பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக அணு ஆயுதம் பயன்படுத்தினால் அதற்கு அடுத்த நிமிடங்கள் மிகவும் முக்கியமானவையாகவும் பரபரப்பு நிறைந்தவையாகவும் இருக்கும். இந்தியாவின் செயற்கைக்கோள்கள், ட்ரோன்கள் மற்றும் தொழில்நுட்ப கண்காணிப்பு அமைப்புகள் ஒவ்வொரு நிமிடமும் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றன. பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை ஏவத் தொடங்கினால் உடனடியாக நமது செயற்கைக்கோள்கள் மூலம் எச்சரிக்கைகள் கிடைக்கும். எச்சரிக்கை கிடைக்கும் நேரத்தில் இந்திய ராணுவ தந்திர வல்லுநர்கள், விஞ்ஞானிகள் மற்றும் ராணுவம் உடனடியாக மூன்றடுக்கு பாதுகாப்பு அமைப்பை தயார் செய்யும். அதுதான் இந்தியாவின் பாதுகாப்பை உறுதி செய்யும் கவசம் பாலிஸ்டிக் ஏவுகணை தடுப்பு அமைப்பாகும். அணு ஆயுத தாக்குதலுக்கு எதிரான நமது முதல் பாதுகாப்பு கவசம் பிருத்வி வான் பாதுகாப்பு அமைப்பாகும். அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்ட பிருத்வி ஏவுகணை அணு ஆயுத தாக்குதலை தடுக்கும் திறனையும் கொண்டுள்ளது. எதிரியின் ஏவுகணைகளை ஐம்பது முதல் எண்பது கிலோமீட்டர் உயரத்திலேயே தாக்கி அழித்துவிடும் பிருத்வி. ஒருவேளை தடுப்பு சுவரான பிருத்வியிடமிருந்து எதிரியின் ஏவுகணை தப்பினாலும் கூட அதிநவீன பாதுகாப்பு திறனை கொண்டுள்ள இந்தியாவின் அதிநவீனமான ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு தயாராக இருக்கும். இது பதினைந்து முதல் முப்பது கிலோமீட்டர் உயரம் வரை சென்று எதிரியின் இலக்குகளை தாக்கும். அதோடு இந்தியாவின் power pack S four hundred அமைப்பும் இணைந்தால் அணுத்திறன் கொண்ட எதிரியின் போர் விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை காற்றிலேயே சாம்பலாக்கிவிடும் இந்தியா. ஒருவேளை அதையும் தாண்டி எதிரி தாக்கிவிட்டால் பதிலடியை அக்னி ஃபைவ் பாலிஸ்டிக் ஏவுகணை மூலமும் கொடுக்கும் இந்தியா. அதேபோல அணுசக்தி திறன் கொண்ட நீர்மூழ்கி கப்பலில் இருந்து கே பிப்டீன் ஏவுகணையும் அணு ஆயுதத்தை சுமந்து கொண்டு சீறிப்பாயும். இந்த பாதுகாப்பு செயல்முறையின் இறுதி முடிவை எடுக்கும் அதிகாரம் பிரதம மந்திரியிடம் உள்ளது. தேசிய கட்டளை அதிகாரத்தின் கீழ் போரை நாம் தொடங்க மாட்டோம். ஆனால் தூண்டப்பட்டால் பதிலடி ஒருவேளை எதிரிகளின் முடிவாகவே இருக்கலாம்.